Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, முந்நூறு ஏக்கர்லான மிக மிக அழகான ஒரு தென்னந்தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குன்னா, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுக்காயில் ஐந்தாம் கட்டளைங்கிற வில்லேஜில் தான் இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கு. அந்த தென்னந்தோப்பை தான் நான் இன்னைக்கு உங்களுக்காக ப்ரமோட் பண்ண போகிறேன். பாருங்க, இது இந்த தோப்பு வந்து இரநூறு ஏக்கர் தான், இரநூறு ஏக்கர் தான் பட்டா நிலம். பாக்கி நூறு ஏக்கர் தூசி பட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது தூசி பட்டான்னா நூறு ஏக்கருக்கு வந்து நீங்கள் காசு கொடுக்க தேவையில்லை. பாருங்க, இந்த தோப்புக்குள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன மரம் நிற்குதுங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இந்த தோப்புக்குள்ள ஆறாயிரம் தென்னை மரங்கள் இருக்கு. ஆறாயிரம் தென்னை மரங்கள் நிற்குது. அப்புறமா இரண்டாயிரம் மாமரங்கள் நிற்குது. அப்புறமா நெல்லி மரம் ஏழாயிரம் மரம் நிற்குது. நெல்லி மரம் ஏழாயிரம் மரம் நிற்குது. எலுமிச்சை மரம் நூறு மரம் நிற்குது. அப்புறமா வந்து செம்மரம், செம்மரம் வந்து ஐநூறு மரம் நிற்குது. அப்புறமா தேக்க மரம் வந்து ஐநூறு மரம் வச்சுருக்காங்க. தேக்க மரம் வந்து ஐநூறு மரம் நிற்குது. அப்புறமா ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு பண்ணை, ஒரு பெரிய பண்ணை வீடு வச்சுருக்காங்க. அப்புறமா ஒன்பது கிணறுகள், இந்த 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 தோப்புக்குள்ளே ஒன்பது கிணறுகள் இருக்குது. அப்புறமா இந்த தோப்புக்குள்ளே மூணு பெரிய குளம் இருக்குது. மூணு பெரிய குளம் இருக்குது. இது அத்தனையும் இந்த தோப்புக்குள்ளே இருக்குது. பாருங்க. அப்புறமா இந்த தோப்பில் வந்து மண் வந்து நல்ல அருமையான செம்மண் தான். அதனால இந்த ரெண்டு மாதத்துக்கு தே ஒருக்கா தேங்காய் வெட்டுவாங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தேங்காய் வெட்டுவாங்க. ஒரு ஒரு வெட்டுக்கு, அதாவது ஒரு வெட்டுக்கு ஒன்றரை லட்சம் தேங்காய் வரை கிடைக்குது. இந்த தோப்புக்குள்ளே ஒன்றரை லட்சம் தேங்காய் வரை கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த தோப்பு ச தோப்பு வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து தார் ரோடு போகுது. அதாவது ரெண்டு சைட்லேயும் வந்து தார் தார் ரோடு போகுது. ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு கிலோமீட்டர் வரும். அதாவது ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு கிலோமீட்டர் நமக்கு இந்த தார் ரோடு முன்ன. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்குள்ளே அஞ்சு டிரான்ஸ்ஃபார்மர் அஞ்சு டிரான்ஸ்ஃபார்மர் அமைச்சிருக்காங்க. அப்புறமா இருபத்தி ரெண்டு இபி கனெக்ஷன்கள் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு இபி கனெக்ஷன், இருபத்தி ரெண்டு மின் இணைப்புகள் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு மின் இணைப்புகள் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக தான் இந்த முந்நூறு ஏக்கரும், இந்த தோப்பில் முந்நூறு ஏக்கருக்கும் சொட்டு நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் மிக அருமையாக அருமையாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது. இந்த தோ அதாவது வந்து நம்ம தென்காசி மாவட்டமும் கன்னியாகுமரி மாவட்டத்தை மாதிரி தான் எப்பவும் மழை இருக்கும். அதனால தண்ணிக்கு ஒரு பஞ்சமுமே இருக்காது. ஒன்பது கிணறுகள் இருக்குது. அப்புறமா மூணு குளம் இருக்குது. அப்புறமா இந்த கரண்ட் மூலமாக, அதாவது கரண்ட் மூலமாக இந்த முந்நூறு ஏக்கருக்கும் சொட்டு நீர் பாசனம் வச்சுருக்காங்க. அதனால் வந்து தண்ணிக்கு இங்கே வந்து எந்த பஞ்சமும் இல்லை. அதனால் தைரியமாக இந்த பொருட்கள், அதனால் தைரிய அதனால் இந்த இந்த காய்கள் நல்ல அழகாக விளை விளையுது, பொருட்கள் நல்லா விளைஞ்சு கிடைக்குது. அதுபோல் இந்த தோப்பில் வந்து என்ன என்ன மரம் நிற்குதுன்னு சொல்லிட்டு நான் இதில் ஒரு லிஸ்ட்டில் எழுதியிருப்பேன். பாருங்கள், இதில் ஒரு லிஸ்ட்டில் எழுதியிருப்பேன். அந்த லிஸ்ட்டில் பார்த்து கிளியராக படிச்சுக்கிடுங்க, என்ன என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்பேற்பட்ட இந்த அழகான தோப்புக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தோப்பு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டுக்காக இருக்கலாம், உங்கள் குடும்பக்காரங்களுக்காக இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி நன்றி.